வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் திருத்தணி முருகப்பெருமானிடம் தனக்கு பேரின்ப முக்தி தர வேண்டும் என்று பின்வருமாறு வினவுகின்றார். முருகா, எனக்கு வந்த குஷ்ட நோய், செய்த வினைக்கு ஈடாக மிகுந்து வந்து வருத்துகின்ற பித்த நோய், நெருப்பை போன்று கொதிக்கின்ற காய்ச்சல், இன்னதுதான் செய்யுது என்று வெளியில் சொல்ல முடியாத வலியோடு துன்பத்தை தந்து, அதுவும் ஒரே மாதிரி துன்பம் இல்லை, வேறு வேறு விதமான மாறுபட்ட துன்பத்தை தந்து வருத்தும் முயலகன் என்ற வலிப்பு நோய், கைகால் நரம்புகள் எல்லாம் தளர்ந்து போய் உண்டாகும் நடுக்க நோயுடன் இருமல், இந்த மாதிரி நோய்களோடு வருந்தி நொந்து வீடுகள், மனைவி, மக்கள் என்று இவர்களையெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு அதனால் நல்ல அறிவு மயங்கி போய் அடியேன் இறந்து போகாத வண்ணம் நீ இன்று என் முன் தோன்றி மரகத ஒளி வீசும் பச்சை மயிலில் ஏறி வந்து எனக்கு பேரின்ப முக்தியை தந்தருள்வாயாக என்று கேட்கின்றார். போதும், இந்த மாதிரி நோய்களால் நான் அழுந்தி நல்லறிவு மயங்கி இதனோடையே நான் இறக்கக்கூடாது முருகா. அதற்கு முன்னாடி நீ வந்து எனக்கு சாதாரணமா அல்ல, பேரின்ப முக்தி தர வேண்டும் என்று கேட்கின்றார். அதோடு நிற்காமல், முருகா நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா முரு என்று முருகன் பெருமையை கூறும் பொழுது, உன்னை வணங்கும் அடியார்கள் எல்லாரும் சுகமாக இருக்க இருக்க வேண்டும் என்று அதற்கு என்ன செய்யணுமோ அந்த வழியில் அவர்களோடு நின்று கையில் வெற்றி தரும் கூரிய வேலாயுதத்துடன் நிற்கும் வேலனே, அழியாத திருத்தணிகை பதியில் விளங்குகின்ற அழகான உயர்ந்த குன்றில் எழுந்தருளியுள்ள முருகனே, செழிப்பாக தினைப்பயிர் வளர்ந்துள்ள தினைப்புனத்தில் வாழும் இளம் பெண்ணான குறவள்ளியை அவளுடைய அன்பை அறிந்து அணைக்கின்ற அழகிய திருமார்பினனே, பிரம்மாவை திகைக்குமாறு அசுரர்களால் சிறையில் அடைத்து வைக்கப்பட்ட தேவர்களை சிறை மீட்டு தேவர்களை விடுவித்த பெருமாளே, இப்படிப்பட்ட பெருமைகளை உடைய நீ எனக்கு வந்த நோய்களால் வருந்தி நான் இறக்காத வண்ணம் என் முன் உன்னுடைய மயில் வாகனத்தில் வந்து முக்தி தந்தருள வேண்டும் என்று பாடுகின்றார். பாடல் இதோ. என்னையடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவலங்கு வெப்பு வலி பேசா இகலி நின்றலைக்கும் முயலகன் குலைப்பொடி இருமல் என்றுரைக்கும் இவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே மருவி என்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும். நினைவணங்கும் பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. திணை விலங்கலுற்ற புனையிலங்குரத்தி செயலறிந்தனைக்கும் அணிமார்பா. திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. மருவி என்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முத்தி தரவேணும். நிலை பெறும் திரு தனியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி.